السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 10 தடவை இந்த சூறாவை ஓதுவோம். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 10 தடவை இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அன்றைய நாளிற்கு அதுவே போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் எவர் 10 தடவை சூரத்துல் இஹ்லாஸை ஓதுகிறாரோ, குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை யார் 10 தடவை ஓதுகிறாரோ, அன்றைய நாள் முழுவதும் பாவங்களை விட்டும் அவர் பாதுகாப்பு பெறுவார். ஷைத்தான் எவ்வளவு தான் முயற்சி செய்தாலும் சரி, காலை மாலை 3 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் சூராவை ஓதி வாருங்கள். இவ்வாறு ஓதுவது எல்லாவற்றிற்கும் போதுமானதாகிவிடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் மிகச் சிறந்த ஒரு நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் துஆக்களை கேட்போம், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அதே போன்று இந்த வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து கூறுவோம். நாம் கூறக்கூடிய ஸலவாத்துக்கள் அல்லாஹ் அந்த ஒரு ஸலவாத்துக்கு 10 தடவை அல்லாஹ் நம் மீது அருள் செய்கின்றான், நாம் ஒரு தடவை ஸலவாத் கூறினால். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளின் இந்த சிறப்புகளை நாம் அடைந்து இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் நல்ல அமல்களை செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துக்களை கூறி அதே போன்று இஸ்திக்ஃபார்களையும் செய்வோம். அனைத்து சிறப்புகளையும் அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.